ஏன் சபைகள் விவாகரத்தை தங்களோட பொறுப்பில் எடுக்கக்கூடாது? பிரிந்து போகுதலையும் விவாகரத்தையும் ஏன் சபைகள் பொறுப்பெடுக்கக்கூடாது? இந்த கேள்வியோடு இந்த விவாகரத்து மறு திருமணத்தின் பாகம் 3 நான் தொடங்க விரும்புகிறேன். நான் மறுபடியும் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன் சபையில் உள்ள தேவ பிள்ளைகள் பிரிஞ்சு போகிறதையும் சேர்ந்து வாழ்கிறதையும் உலகத்துடைய கோர்ட், உலகத்துடைய வக்கீல்கள், உலகத்தில் இருக்கிற லாயர்கள், உலகத்தில் இருக்கிற நியாயாதிபதிகள் ஏன் தீர்ப்பு அவர்கள் சொல்ல வேண்டும்? அவர்களுடைய தீர்ப்பு எப்படி தீர்ப்பாக முடியும்? சபையுடைய தீர்ப்பு தானே தீர்ப்பாக முடியும். சபைக்கு தானே கர்த்தர் சேர்த்து வைக்கிற அதிகாரத்தை கொடுத்தார். சபையில் தானே அவர்கள் திருமணம் பண்ணினார்கள். இரு வீட்டார் முன்பாகவும் திருச்சபைகள் முன்பாகவும் ஊழியக்காரர்கள் முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் அவர்கள் வாக்கு கொடுத்து இத்தனை பேர் முன்னிலையாக செய்த ஒரு உடன்படிக்கையை அவர்கள் இருவரும் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிட்டு ஏன் பிரிந்து போக சபை அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற கேள்வியை தான் நான் கேட்க போகிறேன். அடுத்த ஒரு கேள்வி என்றால், சபையில் ஏன் இப்படி கட்ட ஒரு காரியத்தை சபையின் சட்டமாக்கக்கூடாது, கான்ஸ்டிடியூஷன் பைலாஸ் ஆக்கக்கூடாது, சபையுடைய சாசனமாக்கக்கூடாது? சபையில் எத்தனையோ விதிமுறைகள் எழுதி வச்சிருக்கிறோமே, ஒரு சபை அங்கத்தினர்களுடைய விதிமுறைகள் இதுதான் அப்படி என்று எழுதி வைத்திருக்கிறோமே, அதில் ஏன் இதை நாம் சேர்க்கக்கூடாது? உங்களில் ஒருவர் உங்கள் மனைவியை விட்டு பிரிய போகிறீர்கள் என்றால், உங்கள் கணவரை விட்டு பிரிய போகிறீர்கள் என்றால் சபைக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும். சபை அதில் தலையிட வேண்டும். சபையார்களுடைய அனுமதியோடு, சபையின் தலைமைத்துவத்தோடு அனுமதியோடு பிறகுதான் நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டும் என்று ஏன் நாம் சொல்லக்கூடாது? ஒருவர் அரசாங்கத்தின்படி பதிவு திருமணம் செய்துவிட்டாலும் சபையில் திருமணம் பண்ணாவிட்டால், தேவனுக்கு முன்பாக வாக்குறுதிகள் அவர்கள் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் திருமணமானவர்கள் என்று நாம் அங்கீகரிப்பதில்லை, வெளியரங்கமாக நம்ம சொல்லுவதும் இல்லை. அப்படி இருக்க இவர்கள் இருவரும் போய் அரசாங்கத்தில் போய் பார்த்து அரசாங்கத்தில் டிவோர்ஸ் பண்ணினால் அது எப்படி டிவோர்ஸ் என்று சொல்லப்படும்? அது எப்படி விவாகரத்து என்று கர்த்தருடைய சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்? கர்த்தர் இணைத்தார் அல்லவா? கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் முன்பதாகவும் சபையார்கள் முன்பதாகவும் இரு குடும்பத்தார் முன்பாகவும் அவர்கள் இணைக்கப்பட்டார்கள் அல்லவா? இவர்கள் எல்லாருடைய சாட்சியினால இணைக்கப்பட்டவர்கள். ஏதோ ஒரு சாட்சியினால் இவர்கள் ரெண்டு பேரும் சொன்ன சாட்சியை வைத்து அரசாங்கம் அதை பிரித்து விடுமானால் அது எப்படி சபையார்கள் மூலம் அங்கீகரிக்கப்பட முடியும்? எப்படி அவர்கள் டிவோர்ஸ் பண்ணி விட்டார்கள் என்று அவர்கள் அரசாங்கத்தின்படி சொன்னதை சபை ஏற்றுக்கொள்ள முடியும்?
அரசாங்கம் தான் ஒரு கணவன் மனைவியுடைய உறவுக்கு சுப்ரீம் அத்தாரிட்டியா? தயவுசெய்து கேளுங்க. அரசாங்கம் தான் ஃபைனல் அத்தாரிட்டியா? அரசாங்கம் தான் கடைசி அதிகாரமா? இல்ல தேவன் தான் கடைசி அதிகாரமா? இந்த உலகத்தின் அரசாங்கத்துக்கு மேல கர்த்தர் சபையை உயர்த்தி வைக்கவில்லையா? எபேசியர் 1வது அதிகாரம் 18, 19, 20 வசனங்களை வாசிச்சு பாருங்களேன். எல்லா துரைத்தனங்களுக்கும் எல்லா அதிகாரங்களுக்கும் எல்லா கவர்மெண்ட்களுக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக பிதாவானவர் அவர் உன்னதங்களில் அவரது வலது பரிசத்தில் இயேசுவை உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை தலையாக கொடுக்கவில்லையா? இயேசு சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று தெரியவில்லையா? தலையானவருக்கு இருக்கிற எல்லா அதிகாரமும் சபைக்கு கொடுத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாதா? அப்படி இருக்க சபை ஒரு ஆளை பிரித்து வைக்காமல், சபை ஒரு ஆளை அங்கீகாரம் கொடுக்காமல் எப்படி உங்களுடைய பிரிவு பிரிவு என்று சொல்ல முடியும்? நீங்கள் பிரித்து விட்டால் அது பிரிவு என்று சொல்ல முடியுமா? தேவன் அல்லவா இணைத்தார். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எல்லா சபைகளிலும் இதை ஒரு சாசனமாக மாற்ற வேண்டும், இதை கான்ஸ்டிடியூஷனாக மாற்ற வேண்டும், இதை கான்ஸ்டிடியூஷன் பைலாஸாக மாற்ற வேண்டும், சபையுடைய சட்ட திட்டங்களாக மாற்ற வேண்டும். யார் வேண்டுமானாலும் பிரிஞ்சு போக போறீங்க என்றால் சபையர்கள் வந்து நீங்கள் அமர்ந்து உட்கார வேண்டும். இது சபையார்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு போறது மட்டுமல்ல, சபையார்கள் பிரிஞ்சு போகும்போது கூட, சபையை விட்டு போகும்போது கூட சபையில் வந்து உட்கார்ந்து பல முறை அதை பற்றி பேசி அந்த தீர்மானங்களை எடுத்து தலைமைத்துவத்தில் எடுத்து தான் பிரிந்து போகும். தேவன் கலகத்துக்கு தேவன் அல்ல, சமாதானத்துக்கே தேவனாயிருக்கிறார் என்பதை மறக்காதீர்கள். அப்படி இருக்க தேவன் இணைத்ததை மனிதன் எப்படி பிரிக்க முடியும்? அப்படி மனிதன் பிரித்தால் என்றால் அது எப்படி பிரிவினை என்று சொல்ல முடியும்? அது எப்படி சபையை ஆதரிக்க முடியும்? அவர்கள் சட்டப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்க திருமணம் பண்ணலான்னு எப்படி சபையார்கள் அதை சப்போர்ட் பண்றீங்க? தேவ பிள்ளைகள் எப்படி அதை சப்போர்ட் பண்றீங்க? இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான சில ஆலோசனைகள் தரப்போகிறேன். ஒரு 8 காரியங்களை சொல்ல போகிறேன். சபையார்கள், சபை தலைமைத்துவம், சபையில் இருக்கிறவர்களுக்கு என்ன அதிகாரம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், சபை எப்படி இக்காரியங்களை நாம் டீல் பண்ணணும், சபை என்றைக்கு ஒரு ஆள் பிரிஞ்சு போன பிறகு சபையிலிருந்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறோமோ, இவர்கள் பிரிஞ்சிருக்கிறார்கள் அல்லது பிரித்து விடப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம என்றைக்கு அங்கீகாரம் கொடுக்கிறோமோ அது வரைக்கும் அரசாங்கத்தின் சட்டங்களோ அரசாங்கத்தோட விதிமுறைகளோ உண்மையான டிவோர்ஸாக இருக்கவே முடியாது என்பதை நான் சொல்லுகிறேன்.
அரசாங்க சட்டத்துப்படி நீங்கள் சேர்ந்துட்டா சேர முடியாதுங்க. சேர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, உங்களுக்கு சேர்ந்துட்டீங்க, ஆனால் கடவுளோட பார்வையில் நீங்கள் சேரல. அதே போல தான் அரசாங்க சட்டத்துப்படி பிரிஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் பிரிஞ்சிட்டீங்கன்ற அர்த்தம் இல்லை. தேவனுடைய பார்வையில் தேவன் யாரோடு உங்களை இணைத்தாரோ அவர் என்ன தீர்ப்பு வழங்குகிறார், இதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். உபாகமம் 22வது அதிகாரம் 14, 15 நிறைய வசனங்களை நம்ம வாசிக்க முடியாது. நம்ம குறுகிய நேரத்தில் நிறைய விஷயங்களை பேச வேண்டும். நான் வசனத்தை மட்டும் சொல்லுகிறேன். உபாகமம் 22வது அதிகாரம் 14, 15 இந்த ரெண்டு வசனத்தில் ஒருவன் தன் மனைவியை விட்டு பிரிய போறான் என்றால் ரெண்டு குடும்பத்தாரையும் கூப்பிட்டு சபையின் மூப்பர்களை, இஸ்ரவேலுடைய மூப்பர்களை கூப்பிட வேண்டும் என்று மோசஸ் அனுமதி கொடுக்கும் பொழுது இப்படி ஒரு நல்ல அனுமதியை கொடுத்திருக்கிறார். ரெண்டு குடும்பத்தையும் கூப்பிட வேண்டும், குடும்பத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். அடுத்தது மூப்பர்களுக்கு தெரியப்படுத்த, கர்த்தருடைய மூப்பர்கள், அந்த பட்டணத்தின் நியாயாதிபதிகள், சபையில் உள்ள மூப்பர்கள், தேவனுடைய மூப்பர்கள். அந்த மூப்பர்கள் ஞானத்திலும் பரிசுத்த ஆவியிலும் விசுவாசத்திலும் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் பரிசுத்த ஆவியில ஞானத்திலும் அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அந்த மூப்பர்கள்ட்ட கொண்டு போன பிறகு 2-3 சாட்சிக்கு பிறகுதான் அவர்களுடைய தள்ளி விடுதல் அங்கீகரிக்கப்படும். பழைய ஏற்பாட்டில் அவர்களே சபையின் மூப்பர்களிடத்துல கொண்டு வந்து, பெற்றோர்களிடத்துல கொண்டு வந்து, இப்படி சில பேர்களோடு விவாதித்து நிறைய விஷயங்களை சாட்சியோடு சேர்ந்து அவர்களை தள்ளி வைப்பார்கள் என்றால், நீங்களும் நம்மளும் எப்படி அரசாங்கத்தில் அவர்கள் எனக்கு பிடிக்கல, காரணம் இதுதான், இந்த மாதிரி நடந்துருச்சு, இனிமேல் வாழவே முடியாதுன்னு அவர்கள் சொன்னதை வைத்து அரசாங்கம் அவர்களை கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை பிரித்து விட்டதை நாம் எப்படி பிரிவு என்று சொல்ல முடியும்? சபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரசாங்கத்துக்கு நம்ம விட்டு விட்டோமா? அப்போ நீங்கள் தெய்வீக அரசாங்கம் இல்லையா என்பதை சிந்தியுங்கள். அன்றைக்கு டிவோர்ஸ், தள்ளிவிடுதல் தேவனுடைய சபைக்கு உட்பட்டதாக இருந்தது என்பதை மறக்காதிருங்கள். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 1-8 வரைக்கும் வாசிப்போம் என்றால், இதுவும் நான் வாசிக்க வேண்டிய முக்கியமான வேத பகுதி. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 1-8. சபையில ஒருத்தனுக்கு இன்னொருத்தனோட வழக்கு உண்டாயிருந்தால் ஏன் நீங்க அநீதிக்காரரிடத்தில் போகிறீர்கள்? ஏன் ரட்சிக்கப்படாதவங்ககிட்ட போறீங்க? ஏன் லாயர்கிட்ட போறீங்க? ஏன் இந்த நீதிமன்றத்துக்கு போறீங்க? சபையில யாருமே ஞானவான் இல்லையா? சபையில இந்த பிரச்சனை தீர்க்க கடவுள் அதிகாரம் கொடுக்கலையா? அபிஷேகம் கொடுக்கலையா? நாம் உலகத்தையும் நியாயம் தீர்ப்போமே. உலகத்தை நியாயம் தீர்க்கிற கிருபைகளை கர்த்தர் சபைக்கு கொடுத்திருக்கும் பொழுது, சபையின் அதிகாரத்துக்கு கொடுத்திருக்கும் பொழுது, சபையின் மூப்பர்களுக்கு கொடுத்திருக்கும் பொழுது, தேவ தூதர்களை நாம் நியாயம் தீர்ப்போமே. தேவ தூதர்களுக்கு நியாயம் தீர்க்கிற அதிகாரம் கர்த்தர் சபைக்கு கொடுத்திருக்கும் பொழுது, எபேசியர் 3வது அதிகாரம் 9-10 இப்படி சொல்லுது, அவருடைய அனந்த ஞானம் சபையின் மூலமாய் தெரியப்படுத்த தேவன் சித்தமானார். கடவுள் அவருடைய மகிமையான ஞானத்தை, அந்த விசேஷ ஞானத்தை சபையின் மூலம் தான் உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறார். சபைக்கு இல்லாத ஞானம், சபைக்கு இல்லாத பவர், சபைக்கு இல்லாத அத்தாரிட்டி, சபைக்கு இல்லாத கிருபை, சபைக்கு இல்லாத விசேஷித்த புரிந்துணர்வு வேற யாருக்கு இருக்க முடியும்? உலகத்தில் உள்ளவர்கள் யாராவது பிரிஞ்சு போக போறாங்கன்னா, நாம சபையார்கள் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் ஒன்று வச்சு உலகத்தில் உள்ளவங்களை காப்பாற்றுறதுக்கு தான் கர்த்தர் உலகத்துக்கு வெளிச்சமாக நம்மளை வைத்திருக்கிறார். மலை மேல் உள்ள பட்டணமாக வச்சிருக்கிறார். நாமே உலகத்தில் உள்ளவங்களை பிரிஞ்சு போறவங்களை சேர்த்து வைக்க வேண்டிய அப்படிப்பட்ட கிருபை பெற்ற நாம தேவ தூதர்களை நியாயம் தீர்ப்போம். எந்த தேவ தூதன் விழுந்து போன தேவ தூதன் குடும்பங்களை பிரிக்கிறானோ அவனை நியாயம் தீர்த்து குடும்பங்களை சேர்த்து வைக்க வேண்டிய அதிகாரத்தை நாம பெற்றிருக்கும் பொழுது, நாம ஏன் சபையில உள்ள குடும்பங்களை கண்டு காணாமல் விட்டு விட்டோம்? சபை என்பது கூடி ஆராதிக்கிற இடமா? கூடி ஆராதிச்சு ஒரு பிரசங்கத்தை கேட்டுட்டு எவன் வாழ்றானோ வாழ் அப்படி போறதா? சபையில ஆட்கள் பெருகினா போதுமா? நான் எலியா தீர்க்கதரிசியை உங்களிடத்தில் அனுப்பு, அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களிடத்திலும் திருப்புவான் என்று மல்கியா தீர்க்க தரிசனம் உரைக்கவில்லையா? சபையின் காலங்கள் வரும்பொழுது இருதயங்களை ஒன்று சேர்ப்பார்கள் என்று சபைக்கு அந்த கிருபையை கடவுள் கொடுக்கலையா? விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுத்து அல்லது பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி செவ்வையாக நிறுத்துவேன் என்று புறஜாதிகளையும் யூதர்களையும் ஒன்று சேர்த்த அந்த தாவீதின் கூடாரம் ஏன் நம்மளை ஒன்று சேர்க்காதோ? கர்த்தர் இந்த உலகத்திற்கு தேவனுடைய அனந்த ஞானத்தை சபையின் மூலமாக தெரியப்படுத்த சித்தமானார். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் சொல்லுது, உங்களில் வழக்கு இருந்தால் ரட்சிக்கப்படாதவன்ட்ட போகாதீங்க, கவர்மெண்ட்ட போகாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் சர்ச்சில் லேண்ட் வழக்குகள் இருந்தாலும் சரி, எந்த வழக்கு இருந்தாலும் சரி, அந்த வழக்கை சபையில் தீர்த்து கொள்ளுங்கள். யாராவது சபையில் தீர்த்து கொள்ளாமல் அதை அரசாங்கத்துக்கு கொண்டு போனால் அவர்கள் சபை அங்கத்துவத்திலிருந்து வெளியாக்குங்கள். இனி அவர்கள் சபை அங்கத்துவம் இல்லை என்று சொல்லுங்கள். அவர்கள் சபையை மறுதளித்து விட்டார்கள், சபையுடைய அதிகாரத்தை மறுதளித்து விட்டார்கள் அல்லவா? தேவன் இணைத்ததை நாம் பிரிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் உண்டு? அப்படி யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டு அல்லது பிரிஞ்சிருச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? கணவன் மனைவி உறவு என்பது சும்மா எழுத்துல உண்டானதா? இருவரும் ஒரே மாம்சமாகிறீர்களே, அங்க உண்டானது தானே. நீங்க பிரிஞ்சு வந்த பிறகு நீங்க ஒரே மாம்சம் இல்லை என்று யார் சொல்ல முடியும்?
மத்தேயு 18வது அதிகாரம் 15-18. மத்தேயு 18வது அதிகாரம் 15-18. இதையும் நீங்கள் வாசிக்க வேண்டும், கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். இதை நான் ரொம்ப விசேஷமாக சபையின் ஊழியக்காரர்களுக்கு பேசுகிறேன். அங்கே எழுதியிருக்கு, உங்களுக்கும் இன்னொருத்தனுக்கும் பிரச்சனை இருக்குமானால், உங்களுக்கும் உன் சகோதரனுக்கும், உன் ஃபேமிலியில் உள்ளவனாக இருக்கலாம், சர்ச்சில் உள்ளவங்களா இருக்கலாம், தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறவர்கள் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம். பிரச்சனை இருக்குமானால் தனியாக இருக்கும் பொழுது பேசு. எல்லா மனைவிமார்களும் கேளுங்க, கணவன்மாரும் கேளுங்க. இதுக்கு தான் நாங்கள் எப்போதும் அடிக்கடி சொல்லுகிறோம், ஒரு வாரத்தில் 3 மணி நேரம் தனியாக உட்காந்து பேசுங்க. மனசில் உள்ளதை கொட்ட சொல்லுங்க, கேளுங்க, தனியாக பேசுங்க. வேற யார்ட்டையும் கொண்டு போகாதீங்க உங்கள் குடும்ப பிரச்சனையை. கணவன் மனைவிகிட்டே பேசுங்க, மனைவி கணவன்கிட்டே பேசுங்க. பல முறை பேசிட்டோம். இந்த பிரச்சனைகள் பொதுவாக வந்துக்கிட்டே இருக்குமானால் சபையில் உள்ள 2 ஒருவரை கூட்டிட்டு போங்க. 2-3 பேரோட சாட்சினால ஒரு காரியம் நிலவரப்படும்னு இயேசு அந்த வசன பகுதியில் சொல்றாரு. 2-3 பேர் சொல்றதை இந்த 2 பேரும் கட்டுப்படணும். பிரச்சனை உள்ள 2 பேரும் அங்க 2-3 பேரை வச்சு உங்க கதையை சொல்லணும். உங்க கதையை சொல்லும் பொழுது நல்லா விசாரிக்கணும். அந்த 2-3 பேர் விசாரிச்சுட்டு இவங்க 2-3 பேர் சரியா தீர்ப்பு சொல்றதை அந்த 2 பேருமே அடங்கணும். அப்படி அடங்கலாட்டினா அவர்கள் சபைக்கு அதை தெரியப்படுத்தணுமா? சபையின் மூப்பர்கள் குழு அதை ஹேண்டல் பண்ணி இவங்க 2 பேருமே நாங்கள் சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க, அதில் முக்கியமாக இந்த நபர், இந்த ஆண் புருஷன் மேலே தான் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லணும், இல்லை அந்த பெண் மேலே தான் அதிக தவறு இருக்கு அப்படின்னு சபைக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்படி சபைக்கு தெரியப்படுத்தி சபை ஒரு தீர்ப்பை சொன்ன இவர்கள் 2 பேருமே சேர்ந்து வாழ வேண்டும். சகோதரன் மனம் திரும்பி வாழணும், தன் மனைவி கிட்ட போகணும், வேணும்னா கொஞ்சம் டைம் கொடுக்குறோம், அவர் திரும்பணும் அப்படி சொல்லணும். இந்த குறுகிய காலத்தில் அவர் மனம் திரும்பணும், மனைவி கூட சேரணும் அப்படின்னு சபைக்கு தெரியப்படுத்தணும். சபையில் வாசிக்கிறோம், இவர்கள் சோ அண்ட் சோ திருமணம் பண்ண போகிறார்கள். ஒன்றாவது வாசிப்புன்னு வாசிக்கிறீங்க, இத்தனை வாரத்துக்கு பிறகு இவங்க திருமணம் பண்ண போறாங்கன்னு. அப்புறம் ரெண்டாவது வாசிப்பு, மூணாவது வாசிப்பு, திருமணம் பண்றதுக்கு மட்டும் சபையில் அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. பிரிஞ்சு போறதுக்கு ஏன் அறிவிப்பு கொடுக்கல? பிரிஞ்சு போகிறதுக்கு ஏன் முதல் வாசிப்பு, ரெண்டாவது வாசிப்பு, மூணாவது வாசிப்புன்னு ஏன் சொல்லல? இப்படி வாசிக்கும் போது சபையார்கள்ட்ட சொல்லணும், நீங்க யார் பக்கத்து நின்று குத்தி விடக்கூடாது, இவங்க சரி அவங்க சரி நிற்க கூடாது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படும். யாராவது பிரிக்கிறதுக்கு காரணமா இருந்தீங்கன்னா நீங்க சபிக்கப்பட்டவர்கள், அப்படி செய்யவே கூடாதுன்னு சொல்லணும். தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். இப்படிப்பட்ட ஐக்கியங்களை, உறவுகளை எதுவுமே கெடுக்க கூடாது. சபையின் ஐக்கியத்தையும் கணவன் மனைவி ஐக்கியத்தையும் பெற்றோர் பிள்ளைகளோட ஐக்கியத்தையும் யாரும் கெடுக்க கூடாதுங்க.
அதை கெடுக்கிறதுக்கு சபையில உள்ளவங்க காரணமா இருக்கக்கூடாது. சபையில் அறிவிப்பு கொடுக்கணும். இதை இயேசு தாங்க சொல்லி கொடுக்கிறாரு. அப்படி சபையில அறிவிப்பு கொடுத்தோம், இந்த மனுஷன் சேரலாட்டினா அல்லது அந்த மனுஷி சேரலாட்டினா, பூமியில நீங்கள் கட்டுவது எதுவோ பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூமியில நீங்கள் கட்டவிழ்ப்பு எதுவோ சபையில கட்டவிழ்க்கப்படும். சபையார்கள் அவர்களை கட்டவிழ்த்து விட வேண்டிதான். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்குவோம். அதுக்கு பிறகு அவங்க தீர்மானம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு பிறகு சபையில உள்ளவர்கள் அவர்களை அஞ்ஞானிகளாக எண்ணிக்கொள்ளுங்கள், ஆயக்காரராக எண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்னு என்ன தெரியுமா? இனிமேல் அவங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது செஞ்சிட்டோம், இனிமேல் சபை அவங்க வாழ்க்கையில தலையிடாது. சபையார்கள் இனிமேல் அவங்க கூட எக்ஸ் கம்யூனிகேட் பண்ணணும், அவங்க கூட பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது. ஹலோ ஹலோ பாய், அவ்வளவுதான். அவங்கள நீங்க வெறுக்க சொல்ல, கசப்பா இருக்க சொல்ல, அவங்க சபையின் தீர்ப்புக்கு கட்டுப்படவில்லை. இப்படி நம்மளை யாராவது சரியா ஒரு ஆளை திருத்தும் போது இன்னொரு சேர்ச்சு கதவை திறந்து ஏற்றுக்குவாங்க. வாங்க எங்க சேர்ச்சுக்கு வாங்க, நாங்கள் வந்தவர்கள் எல்லாத்தையும் வாழ வைப்போம், நாங்கள் இயேசுவோட வார்த்தைக்கு கட்டுப்பட மாட்டோம். மத்தேயு 18வது அதிகாரம் 15லிருந்து 20 வரைக்கும் சொல்லப்பட்ட வார்த்தைக்கு கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் வந்தவங்கெல்லாம் வாழ வைப்போம். சபை சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமானது. சபை சத்தியத்துக்கும் தூணும் ஆதாரமானது. கூட்டம் இருக்கிறதெல்லாம் சபை அல்ல. கூட்டம் இருக்கிறதெல்லாம் சபை அல்ல. ஒரு ட்ரம் செட்டு, ஒரு மியூசிக்கு, ஒரு கலர் பல்பு, ஒரு இடம் இருந்துட்டு அது சர்ச் அல்ல. எதுவுமே இல்லாம ஒரு தெருவில் இருந்தா கூட அது சர்ச் தான். சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்கணும். மத்தேயு 18வது அதிகாரம் 15ல இருந்து 20 வரைக்கும் வாசிங்க. வாசிச்சுட்டு இனிமேல் அவர்களை அஞ்ஞானிகளா எண்ணிக்கொள்ளணும். இல்லாவிட்டால் சர்ச் அவர்கள் சேர்ந்து வர்றதுக்கு எப்படி நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தீங்களோ அவங்க பிரிஞ்சு போறதும் அது உங்களுடைய தீர்ப்பாக தான் இருக்கணும், சர்ச்சோட தீர்ப்பாக தான் இருக்கணும். அதை எப்படி செய்யணும்னு படிப்படியாக சொல்ல போறேன், கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்றாவது, நன்றாக விசாரிக்கணும். ரெண்டு பக்கட்டுமே தனித்தனியாக போயிட்டு ஒரு பக்கத்து 1 கொரிந்திய 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 19லேருந்து 21 வரைக்கும் படிச்சு பாருங்க. 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 19லேருந்து 21 வரைக்கும். நீ ஒன்றையும் விசாரிக்காம முன்னுக்கு நிர்ணயம் பண்ணாத தீமோத்தேயுன்னு பவுல் சொல்றாரு. பாஸ்டருக்கு சொல்லி தராரு. பாஸ்டர்களே, சும்மா அவங்க இந்த பெண்ணோட கேரக்டர் பல அதனால தான் அப்படின்னு சும்மா ஜட்ஜ் பண்ணாதீங்க பாஸ்டர்களே, பச்சை மாதம் பண்ணாதீங்க. நான் பார்த்துட்டேன், ரொம்ப நாளாக பார்த்துட்டேன், அந்த புருஷன் தான் வந்து பல அப்படின்ட்டு போகாதீங்க. ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணுங்க, விசாரியுங்கள். முதலாவது விசாரியுங்கள். ரெண்டு பக்கத்து சரியா விசாரிங்க. விசாரிச்சுட்டு நீங்க இந்த தீர்வுகளை செய்யணும் அப்படின்னு வசனம் சொல்லுது. நல்லா விசாரிக்கணும். 2-3 சாட்சிகளை நீங்க தேடணும். ரெண்டாவது சாட்சிகள் தேடுங்க. இந்த பிரச்சனைகளை ஏற்கனவே பல பேருக்கு போயிருக்கும், அல்லது 2 குடும்பத்தாருக்கு போயிருக்கும். அதுக்கான சாட்சிகளை தேடுங்க. 2 குடும்பத்தார்களை முக்கியமானவர்களை கூட்டி சேருங்க. பாஸ்டர்ஸ் நீங்க விசாரிங்க, அவங்க சைட்டு குடும்பத்தார்களை 2 பக்கத்து கூப்பிடுங்க. பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு தான் சபையில திருமணம் பண்றோம். அந்த பெரியோர்கள் எங்கே சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டுமா பெரியோர்கள் பிரிஞ்சு போறன்றாங்களே, பெரியோர்களை கூப்பிடுங்க.
எத்தனை பேர் தெரியுங்களா பாஸ்டர்ஸ், நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா உலகத்தார் நம்மளை ரொம்ப மதிப்பாங்க, சேர்ச்சை சல்யூட் பண்ணுவாங்க. சேர்ச்சில் உள்ளவங்க கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு இந்த குடும்பத்தை விசாரிச்சாங்க. சேர்ச்சில் உள்ளவங்க கூப்பிட்டாங்க, என் மகளை கட்டி கொடுத்தேன், நான் இன்னும் ரட்சிக்கப்படாதவன் தான், ஆனால் என் மகளை கட்டி கொடுத்தேன். சேர்ச்சில் உள்ளவங்க கூப்பிட்டு நல்ல கருத்து சொன்னாங்கன்னு சேர்ச்சை பற்றி எல்லா இடத்துலையும் புகழுவாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு கர்த்தருடைய நாமம் புறஜாதிகளுக்குள் நம்மளால தூஷிக்கப்பட்டது அல்லவா? ஏனென்றால் இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்தில் விவாகரத்து பிரிஞ்சு போகிறது மலிந்து காணப்படுகிறது. சுமார் 40% பிரிஞ்சு கிடக்கிறாங்களாம், ஸ்டேட்டிஸ்டிக் சொல்லுது. நான்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க, பின்னணிலாம் தமிழ்நாடு. இந்தியாவில் சொல்கிறாங்க இங்கே 40% பிரிஞ்சிருக்காங்களாம் கிறிஸ்தவ கல்யாணங்கள். என்ன ரட்சிக்கப்படாதவங்களை சிந்திச்சு பாருங்கள், எங்கே போச்சு கிறிஸ்தவங்க? ஏன் நம்ம பிரிஞ்சு வராங்க? They believe in second chance. கடவுள் செகண்ட் சான்ஸ் கொடுப்பாரு, கடவுள் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பார். அவ்வளோதான் தெரியுமா? கடவுள் பிரிஞ்சதை சேர்த்து வைக்கிறவர், உடைஞ்சி போனதை மறுபடி தம் பார்வைக்கு நலமானபடி வேறொரு பாத்திரமாக அவர் கட்ட மாட்டாரா? கர்த்தரால் கூடாது என்ன இருக்கு? ஸோ ஒன்றாவது நன்றாக விசாரியுங்கள், அந்த பையனையும் அந்த பெண்ணையும் விசாரியுங்கள். ரெண்டாவது சாட்சிகளை தேடுங்கள், 2-3 சாட்சிகளை தேடுங்கள். உடனே தீர்மானம் பண்ணாதீங்க, பட்சபாதமும் பார்க்காதீங்க. இதெல்லாம் 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 19-21. மூன்றாவது அப்போஸ்தலர் 15:29, எங்களுக்கும் பரிசுத்தாவிக்கும் நலமாய் கண்டபடி தீர்மானம் எடுங்க. நாங்க சர்ச் இப்படி தீர்மானம் எடுத்துட்டோம், பாஸ்டராக நான் இப்படி தீர்மானம் எடுத்துட்டோம் எடுக்காதீங்க. உங்களுக்கும் பரிசுத்தாவிக்கும் நலமாய் கண்டபடி எடுங்க. ஆவியானவருடைய அபிஷேகம் சகல காரியங்களை நமக்கு போதிக்கும். அந்த அபிஷேகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால ஆவியானவருடைய ஆலோசனையில் பாஸ்டர்களே, தலைமைத்துவ குழுவானவர்களே, பரிசுத்தாவின் ஆலோசனைகளை கேளுங்கள். உங்களுக்கும் பரிசுத்தாவிக்கு எது நலமாய் கண்டபடி அந்த தீர்ப்பை அந்த ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சு போறேன்னாங்களே அவர்களுக்கு வழங்குங்கள். நாலாவது, சேர்ந்து ஜெபியுங்கள். உங்களோட வழக்குக்கு வராங்களா, அவங்க சும்மா வழக்காடிட்டு போகாதீங்க. அவங்க கைகளை பிடித்து அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிக்க சொல்லி ப்ரே பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க. சத்துருடைய கிரிகளை சமாதானத்தின் தேவன் சாத்தானை சீக்கிரத்தில் உங்க காலுக்கீழ நசுக்கி போடுவாராகன்னு ஜெபம் பண்ணி பிசாசுடைய கிரிகளை நிர்மூலமாக்குங்க. சரி, பிரிஞ்சு போனா பிரிஞ்சு போட்டோம், முதல் நீ அவருக்காக தொட்டு ஜெபம் பண்ணு, அவரை உனக்கு தொட்டு ஜெபம் பண்ண சொல்லுன்னு, ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தனியாக கொஞ்ச நேரம் ஜெபிக்க சொல்லுங்க.
இப்படியெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும், ஜெபிக்க சொல்லணும். ஏன்னா உங்களை 2-3 பேர் எங்கள் நாமத்தில் எங்கே கூடி ஜெபிக்கிறீங்களோ உங்க நடுவில் இருப்பேன்னு இயேசு மத்தேயு 18வது அதிகாரம் 15லேருந்து 20 21 வசனம் வரைக்கும் படித்து பார்த்தீங்கன்னா, 2-3 பேர் என் நாமத்தில் கூடும்பொழுது உங்கள் நடுவில் இருப்பேன்னு சபை கூடுறதை பற்றி சொல்லலைங்க, சபை ஆராதனை கூட்டத்தை பற்றி சொல்ல, இந்த பிரிஞ்சு போறவங்களை ஒன்று சேர்க்கிறோமே அந்த விஷயத்தை பற்றி தான் அங்கே சொல்றாரு. நல்லா போய் படிச்சு பாருங்க என்ன பத்தி சொல்றாருன்னு. உங்க நடுவில் நான் இருப்பேன், நீங்க கனெக்ட் பண்ணும் பொழுது அங்க நடுவில் நான் இருப்பேன். ஸோ அவங்கள ஜெபம் பண்ண விடணும் நாம. ஐந்தாவது காரியம், அப்படி ஒரு வேளை பிரச்சனை ரொம்ப சீரியஸாக இருக்குமானால் சில காலங்கள் பிரித்து வைங்க. அவங்கள டிவோர்ஸ் பண்ண அனுமதி கொடுக்காதீங்க, சர்ச் அனுமதி கொடுக்காதீங்க. சில காலம் பிரிஞ்சு வைங்க, பிரிக்க சொல்லுங்க, பிரிஞ்சு வைங்க. பவுலுக்கு சொல்றாரு, நீங்க சில காலம் பிரிஞ்சு இருக்கலாம், பிறகு நீங்க மனைவியோடு ஒப்புரவாயிரணும், கணவனோட ஒப்புரவாயிரணும் அப்படின்னு சொல்றாரு. பிரிஞ்சு இருங்க. பிரிஞ்சு இருக்கும் பொழுது அவங்கள அப்படியே விட்டுறக்கூடாது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்காங்க அப்படி விடக்கூடாது. இந்த கணவனுக்கு ஆலோசகர் இருக்கணும், மனைவிக்கு ஆலோசகர் இருக்கணும். இவங்க ரெண்டு பேர் மத்தியில் தொடர்ந்து ஆலோசகர்கள் இருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே, இப்படி ஒரு சபை இருக்குமானால் அந்த சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. இப்படிதாங்க சபை இருக்கணும், இப்படிதாங்க சபை இருக்கணும், இப்படிதான் சபை இருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க நீங்க பாஸ்டருங்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. சர்ச்சுனா இப்படிதான் இருக்கும், சர்ச்சுனா அப்படி இருக்கும். ஒருவேளை சீரியஸாக இருக்கும்னா பிரச்சனை, இவங்க சேர்ந்தா சரிப்படாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு பற்றி பிரித்து வைங்க, கொஞ்சம் காலம் பிரித்து வைங்க. மொதல் 6 மாதம் பிரித்து வைங்க, பிரித்து வச்சு ஒர்க் பண்ணுங்க. இதை கவர்மெண்ட் செய்யக்கூடாது, நீங்கள் செய்யணும். இந்த 6 மாதம் இவர் எதாக இருந்தாலும் உங்கள் மூலமாக தான் அவகிட்ட கம்யூனிகேட் பண்ண, அந்த பெண்ணுக்கிட்ட. அந்த பெண் எதுவாக இருந்தாலும் உங்கள் நடுவர் மூலமாக தான் அங்கே கம்யூனிகேஷன் நடக்கணும். இப்படி ரெண்டு பேருமே நேருக்கு நேர் பேசாதபடிக்கு நிறைய விஷயங்களை நடுவரில் வச்சு பேசுங்க. இந்த நடுவர் சமாதானம் பண்ணுகிற ஆவியோடே தான் இருக்கணும், சமாதானம் பண்ணுகிற ஆவியோடு தான் இருக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும். கர்த்தர் சேர்ப்பார்னு பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவன் புறப்படணும். அங்க இருக்கிற மரணத்தை துண்டிக்கிற ஜீவனாக இருக்கணும். ஸோ சில காலங்கள் சீரியஸாக இருந்தால் அஞ்சாவது காரியம் சொன்னேன், சில காலங்கள் பிரித்து வைங்கன்னு. ஆறாவது காரியம் சொல்கிறேன், பிரிஞ்சிருக்கிற காலத்தில் நல்ல ஆலோசகர்களை ரெண்டு பக்கமும் நீங்கள் வைக்கணும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் அப்படியே சீர்கெட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆலோசனை இருக்கணும். ஏன் தெரியுமா இன்னைக்கு ரொம்ப பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க? தவறான இடத்துல அவங்க போய் ஆலோசகர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரிஞ்சு போகிறவங்க இன்றைக்கே பிரிஞ்சு போன அந்த நபருக்கு இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க தெரியுமா? அவர் போய் தன்னோட ஸ்டோரியை மட்டும் அங்கே சொல்லிட்டாரு, இவங்க போய் தன்னோட ஸ்டோரியை மட்டும் சொல்லிட்டாங்க. இதை நடுவில் இருந்து ரெண்டு பக்கத்து ஸ்டோரியை கேட்டு ரெண்டு பக்கத்து கதைகளை கேட்டு சேர்த்து வைக்க ஆள் இல்லை. சர்ச்சு அவங்களோட கடமையை விட்டுட்டாங்க. புல்பீட்டோட முடிச்சிட்டோம், வர்ஷிப் பண்ணி வர்ஷிப் பண்ணி முடிச்சிட்டோம், பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடி வாழ்க்கையை நம்ம மாற்றலை.
சும்மா இங்கிருந்து பிரசங்கம் பண்ணி சத்தம் போட்டு கத்திட்டோம், நடுவில் பூந்து செயல்படலை. ஒரு கெட்ட குமாரன் பிரிஞ்சு போய் திரும்பி வந்த பொழுது மூத்த குமாரன் அவன் கூட சேரவே மாட்டேன்ட்டான். அப்பா இறங்கி போய் மூத்த குமாரனோட அவ்வளவு பேசுறாரு சேர்த்து வைக்கிறதுக்கு. அவரை மாதிரி ஆள் இல்லை. ரெண்டு பேர்த்தையும் அப்சர்வேஷன்ல வைக்கணும். ஆறாவது காரியம், ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும், அப்சர்வேஷன் வைக்கணும். இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரையும் ஆலோசகர்கள் கண்காணிக்கணும். ஏழாவது காரியம், அப்படியே இத்தனை ஆலோசனைக்கு பிறகு, இத்தனை காலத்துக்கு பிறகு இவங்க சேர்ந்தே வரலட்டனா, ஒத்தே வரலன்னா சபை இப்பொழுது தீர்ப்பு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சபை தீர்ப்பு சொல்லணும் என்ன அர்த்தம்? நீங்கள் தீர்மானம் எடுங்க அப்படி சொல்லிடணும். நீங்கள் தீர்மானத்தை சொல்லக்கூடாது. நீங்கள் பிரிஞ்சு போங்க, டிவோர்ஸ் பண்ணுங்கன்னு நீங்கள் வாயை திறந்து சொல்லிடாதீங்க. நம்ம சேர்க்கறதுக்கு தான் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். அதனால் இந்த வார்த்தையை சொல்லுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. கடைசியாக அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் பிரிஞ்சு போகிறேன்னு இப்போ போய் அரசாங்கத்தில் அப்ளை பண்ணுங்க, அரசாங்க சட்டப்படி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு அனுப்பிடுங்க. சர்ச்சுக்கு வரட்டும், அனுப்பிடுங்க. ஆனால் சர்ச்சில் உள்ள யாருமே இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஆதரிக்கக்கூடாது, ஆதரிக்கவே கூடாது. அதே நேரத்தில் இந்த இவ்வளவு முயற்சி எடுத்த ஒரு சபைக்கு அவர்கள் கட்டுப்படாவிட்டால், அந்த பெண்ணு கடைசி வரைக்கும் சொல்கிறாரு, பாஸ்டரோ அந்த டீம் சொல்கிறாங்க, அந்த தலைமைத்துவ டீம் சொல்கிறாங்க, அம்மா நீ தாம்மா இந்த நேரத்தில் பெரிய பிரச்சனையில் போகிற, வா உனக்காக ஜெபிக்கிறோம், இத்தனை மாதம் இத்தனை வருஷம் நம்ம ட்ரை பண்ணி கடைசியாக அந்த பெண்ணோ அந்த பையனோ கேட்கலன்னா சொல்லிடணும் சர்ச்சில், யாருமே அந்த பையனோட கனெக்ஷனில் இருக்காதிங்க, அந்த பெண்ணோட கனெக்ஷனில் இருக்காதிங்க. யார் இதில் குற்றவாளின்னு சர்ச் சொல்லுதோ அவங்க தான் குற்றவாளி. சர்ச்சுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. கடைசியாக எட்டாவது காரியம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கடைசி வரைக்கும் ஒரு சர்ச் சமாதானம் பண்ணுகிறவர்களாகவே இருக்க வேண்டும். தேவனுடைய புத்திரர்கள் அந்த சர்ச்சில் தான் இருக்கிறார்கள். அந்த உறவில் தான் அந்த சபை கர்த்தர் உலாவுகிற ஒரு சபை. நீங்கள் மக்கள் உலாவுகிற சபையை கண்டுபிடிக்கணும்னா நிறைய பேரை கண்டுபிடிக்கலாம், நிறைய பேரை சேர்க்கலாம். ஆனால் கர்த்தர் உலாவி ராஜரீகம் பண்ணுகிற சபையை நீங்கள் பார்க்கணும்னா சபையானது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாக செயல்பட வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்க கடவோம். அப்படி பிரிக்கிறீர்கள் என்றால் அது சபை கையில் விட்டு கொடுங்க, சபையின் தலைமைத்துவத்தை விட்டு கொடுங்க, அவங்க விசாரிக்கட்டும். அப்படி பிரிக்கிறது கூட தேவனுடைய சித்தம் அல்ல, அனுமதி, அவ்வளவுதான்.
God bless you. வரப்போகிற நாட்களில் நான் அடுத்த டாப்பிக்கில் உங்களோட பேச போகிறேன். வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். மனசு வலிக்குது, அந்த வலியிலிருந்து பேசுகிறேன். சபையார்கள் ஏன் திருமணத்தை மட்டும் இவ்வளவு முன்னுக்கு நின்று செஞ்சு வைக்கிறீங்க? பாஸ்டர்களே, ஊழியர்களே, குடும்பத்தார்களே, சபையின் மூப்பர்களே, ஒரு கல்யாணத்துக்கு மட்டும் இவ்வளவு ஆடம்பரமாக இவ்வளவு காரியங்களை செஞ்ச நீங்கள் அவங்க பிரிஞ்சு போகும்போது ஏன் கண்டுக்காம போயிட்டீங்க? ஏன் சேர்ச்சு அதை பொறுப்பெடுக்கலை? சபையின் சட்டமாக ஏமாத்தலை. இங்கே வந்து நாங்கள் 2 வருஷம் சேர்ச்சோடைய ஆலோசனை கீழே இருந்த பிறகுதான் யார் வேண்டுமானாலும் வெளியில் போயிட்டு அவங்க டிவோர்ஸ் பண்ண வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் சபையின் அங்கத்துவத்திலிருந்து நீக்கப்படுவீர்கள். அப்படி ஏன் வெளியரங்கமாக பகிரங்கமாக ஒரு ஊழியக்காரன் சொல்லக்கூடாது? அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.